அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி. Felician Juliet, இடைநிலை ஆசிரியை, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். என் பள்ளியின் 5ஆம் வகுப்பு மாணவன் ரித்திக் நிவாஸ் இப்பொழுது ஔவையாரின் ஆத்திச்சூடிகளை கூறுகிறான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரித்திக் நிவாஸ், 5ஆம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். ஔவையாரின் ஆத்திச்சூடி. கடவுள் வாழ்த்து. ஆத்திச்சூடி. அமர்ந்த தேவனை ஏற்றி ஏற்றி யாமே. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம். இயல்வது கரவேல். ஈவது விளக்கேல். உடையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல். என்னிடத்து இகழேல். ஏற்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. ஓடுவது ஒழியேல். அவ்வியம் பேசேல். அக்கம் சுருக்கேல். கன்று கொண்டு சொல்லேல். ஞாப்போல் வளை. சனி நீராடு. நயம்பட உரை. இதம்பட வீதி ஏறேல். இணக்கமறிந்து இணங்கு. தண்டை தாய்ப்பேல். நன்றி மறவேல். பருவத்தைப் பயிர்செய். மண் பிரித்து உண்ணே. இயல்பு அலாதான செய்யேல். அறனை ஆடேல். இலவம் பஞ்சு துயில். வஞ்சகம் பேசேல். அழகு அலாதான செய்யேல். இளமை கள். அறனை மறவேல். அனந்தல் ஆதேல். கடிவது மற. காப்பது விரதம். கிழமை படவாள். கீழ்மை அகற்று. குணமது கைவிடேல். கூடி பெரியேல். கெடுப்பது ஒழி. கேள்வி முயல். கைவினை கரவேல். கொள்ளை விரும்பேல். கோடாத்து ஒழி. கௌவை அகற்று. சக்கர நெறிநில். சான்றோர்க்கு இனம் திரி. சித்திரம் பேசேல். சீர்மை அகற்று. சுளிக்கச் சொல்லேல். சூடு விரும்பேல். செய்யென திரிசெய். சேரிதம் அறிந்து சேர். சையென திரியேல். சொற்சொற்பு படேல். சோம்பி திரியேல். தக்கென எதிரேல். தானமது விரும்பேல். திருமாலுக்கு அடிமை செய். தீவினை அகற்று. துன்பத்திற்கு இடம் கொடேல். தூக்கி வினை செய். தெய்வம் இகழேல். தேசத்தோடு ஒத்துவாழ். தையல் சொல் கேளேல். தொன்மை மறவேல். தோற்பன ததரேல். நன்மை கடைப்பிடி. நாடு ஒப்பனை செய். நிலை பிரியேல். நீர் விழையாதே. நுண்ணுயிர் நுகலேல். நூல் பழகல். நெல் பயிர் விளை. நேர்பட ஒழுகேல். நைவினை நணுகேல். நொய்ய உரையேல். நோய்க்கு இடம் கொடேல். பழிப்பன பகலேல். பாம்போது பழகேல். பிழைபடச் சொல்லேல். பீது பெற நில். புகழ்ந்தாரை போற்றி வாழ். பூமி திரிந்து உண். பெரியாரை துணைக்கொள். பேதன்மை அகற்று. பையலோடு இணங்கேல். போர்த்தொழில் புரியேல்.
பொருள்தனை.
பொருள்தனை போற்றிவாள். போர்த்தொழில் புரியேல். மனம் தடுமாறேல். மாற்றானுக்கு இடம் கொடேல். மிகைப்படச் சொல்லேல். மீது பிற நில்.
மீதுன் விரும்பேல் மீது நிலையேல்.
மீதுன் விரும்பேல்.
மீது விரும்பேல் முனைமுகத்து நில்லே மூற்றுதன் இணங்கேல்.
மூர்க்கரோடு.
மூர்க்கரோடு இணங்கே மெல்லி நன்னால் தோள் சேர் மேன்மக்கள் சொல் கேள் மைவிளையார் மனையகல் மொழிவது அறமொழி மோனத்தோது மோகத்தை முனி வல்லமை பேசேல் வாடு முற்கூர்.
மோகத்தை. கூரேல்.
முற்கூரேல் வித்தை விரும்பே வீடு பெறனில் உத்தமனாய் இரு ஊருடன் கூடிவாழ் வெட்டி பேசேல் வேண்டி வினைசெய் வைகறை துயிலெழு ஒன்றாய் தேரேல்.
ஒன்னாரை.
ஒன்னாரை தேரேல் ஓரம் சொல்லேல். நன்றி.
நன்றி.